திரு ஜெயகாந்தன் அவர்களின் சிறுகதை பிணக்கு மெட்டியின் சப்தம் டக் டக் என்று ஒலித்தது வளையொலி கலகலத்தது கூடத்தில் எட்டு வயது பேரன் முத்து வலது புறமும் நான்கு வயது பேத்தி விஜி இடதுபுறமும் நித்திரையில் ஆழ்ந்திருக்க நடுவே படுத்திருந்த கைலாசம் பிள்ளை தலையை உயர்த்தி பார்த்தார் கையில் பால் தமிழருடன் மருமகள் சரசா மகனின் படுக்கையறைக்குள் நுழைவது தெரிந்தது தன்மீது விழுந்த பார்வையால் சரசாவின் தலை கவிழ்ந்தது கிழவருக்கு கொஞ்சம் குறும்புதான் கைலாசம் பிள்ளையின் பார்வை அவளை பின்தொடர்ந்து சென்றது அவள் அறைக்குள் நுழைந்தாள் கிரீச் என்ற ஒலியுடன் கதவு மூடியதும் மேலே செல்ல முடியாமல் அவரது பார்வை கதவில் முட்டிக்கொண்டது மூடிய கதவின் மீது ஒரு பெண் உருவம் சித்திரம் போல் தெரிந்தது வயது பதினாறு தான் இருக்கும் மழுங்க சீவி பின்னிய சிகையில் உச்சிவில்லை தளர்ந்து துவழும் ஜடையில் திருகுவில்லை நெற்றியில் முத்துச்சுடரை அள்ளி விசிறும் சிட்டியும் பவள உதடுகளுக்கு மேல் ஊசலாடும் புல்லாக்கும் முழங்கை வரை இறங்கிய ரவிக்கையோடு சரசரக்கும் சரிகை நிறைந்த பட்டுப்புடவை கோலமாக கருமை படர்ந்து மின்னிய புருவக்கொடிகளின் கீழாய் மை மைத்தட்டி பளபளக்கும் பெரிய விழிகள் மருண்டு நோக்க இளமையும் மருட்சியும் கலந்து இழையும் வாளிப்போடும் வனப்போடும் நாணமும் நடுக்கமுமாய் நிற்கும் அந்த பெண் ஆமாம் தர்மாம்பாள் ஆட்சியின் வாழைப்பருவ தோற்றம் அது அந்த உருவம் மூடிய கதவிலிருந்து இறங்கி அவரை நெருங்கி வந்தது வெட்கம் பயம் துடிப்பு காமம் வெறி சபலம் பவ்யம் பக்தி அன்பு இத்தனையும் ஓர் அழகு வடிவம் பெற்று நகர்ந்து வருகிறது கைலாசம் தாவி அணைக்க பார்க்கிறார் சமையல் வேலையெல்லாம் முடித்துக்கொண்டு கூடத்திற்கு வந்த தர்மாம்பாள் பேரப்பிள்ளைகளின் அருகே பாயை விரித்தாள் அருகே ஆளரவம் கேட்கவே நினைவு கலைந்த பிள்ளை மனைவியை பார்த்தார் தலை ஒரு பக்கம் கால் ஒரு பக்கமாக போட்டபடி உறங்கும் பெரிய பையனை புரட்டி சரியாக கிடத்தினாள் பிள்ளையோ லட்சணமோ பகலெல்லாம் கிடந்து ஆடு ஆடுன்னு ஆடுறது ராவில் அடித்து போட்டாப்புல பிரக்கனையே இல்லாமல் தூங்குறது அடாடா என்ன ஆட்டம் என்ன குதிப்பு என்று அழுத்து கொண்டே பேரனின் முதுகை தடவி கொடுத்தாள் ஏக புத்திரன் கண்ணனின் சீமந்த புத்திரன் அல்லவா வயசு எட்டு ஆகுது வயசுக்கு தகுந்த வளர்த்தியா இருக்கு சோரே திங்க மாட்டேங்கிறான் என்று கவலையுடன் பெருமூச்சு விட்டாள் தர்மாம்பாள் இளையவள் விஜயா நான்கு வயது சிறுமி எல்லாம் பாட்டியின் வளர்ப்புதான் பாயை விட்டு தரையில் உருண்டு கிடந்தாள் அவளையும் இழுத்து பாயில் கிடத்தினாள் ஹம் பாட்டி என்று சுணுங்கினாள் குழந்தை ஒண்ணுமில்லேடி கண்ணு தரையில் கிடைக்கியே ம் தூங்கு என்று முதுகில் தட்டி கொடுத்தாள் கைலாசம் தனது பசுமை மிக்க வாலிப பிராய நினைவுகளில் மனசை மேயவிட்டவராய் மௌனமாக அமர்ந்திருந்தார் நீங்க ஏன் இன்னும் குந்தி இருக்கீங்க உங்களுக்கும் ஒரு தாலாட்டு பாடணுமா பாலை குடிச்சிட்டு படுக்கக்கூடாதா கொண்டு வந்து வச்சு எத்தனை நாளை ஆவது ஆறி போயிருக்கும் என்று சொல்லிக்கொண்டே கலைந்து கிடந்த அவரது படுக்கையை ஒழுங்குபடுத்தினாள் கொஞ்சம் உன் கையால அந்த தம்ளரை எடுத்துக்கொடு பால் தம்ளரை வாங்கும்போது அவள் கையை பிடித்து கொண்டார் ஆமா படுத்து தூங்குடாங்கிறீங்க எந்த சிரிக்கும் அவ எனக்கு வெத்தலை இடிச்சு கொடுத்தா என்று அவள் கையை விடாமல் சிரித்து கொண்டே கேட்டார் சிரிப்புக்கு குறைச்சல் இல்லை பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாடினானா கையை விடுங்க யாருடி கிழவன் நானா என்று மனைவியின் கன்னத்தில் தட்டியபடி சிரித்தார் இல்லை இப்போ தான் பதினேழு முடிஞ்சு பதினெட்டு நடக்கு பொண்ணு ஒன்று பார்க்கவா எதுக்கு நீதான் இருக்கியே அவள் முந்தியை பிடித்து இழுத்தார் ஐய என்ன இது மறுபடியும் சிரிப்புத்தான் கிழவர் பொல்லாதவர் பாலை குடித்த பிறகு உடல் முழுவதும் வேர்த்தது தூண்டால் உடம்பை துடைத்து கொண்டு அப்பா ஒரே புழுக்கம் அந்த பாயை கொண்டு போய் முத்தத்தில் விரி நான் வெத்தலை செல்லத்தை எடுத்துட்டு வாரே என்று எழுந்தார் தர்மாம்பாள் பாயை சுருட்டி கொண்டு கூடத்து விளக்கை அணைத்தாள் முற்றத்தில் பளிர் என்று நிலா வெளிச்சம் வீசிய பாகத்தில் பாயை உதறி விரித்தாள் சம்மாடி மா காத்து வருது என்று காலை நீட்டி போட்டு கொண்டு உட்கார்ந்தாள் மேலாக்கை எடுத்து முன்கையிலும் கழுத்திலும் வழிந்த வியர்வையைத் துடைத்து கொண்டாள் ரவிக்கையின் பித்தானை கழற்றிவிட்டு முதுகுப்புறத்தை உயர்த்தி கையில் இருந்த காம்பினால் பின்புறத்தை சொரிந்து கொண்டாள் கைலாசம் பிள்ளை மனைவியின் அருகே அமர்ந்து நிலவு எரிக்கும் வான்வழியை வெறித்து பார்த்தார் ஆகாச வழியில் கவிந்து மிதந்து செல்லும் மேகத்திரல்கள் நிலவின் அருகே வரும்போது ஒளிமயமாகவும் விலகிச் செல்கையில் கரிய நிழற் படலங்களாகவும் மாறி மாறி வர்ணஜாலம் புரிந்தன இந்த நிலவொளியில் ஆம் இதே நிலவுதான் காலம் எத்தனையானாலும் நிலவு ஒன்றுதானே இந்த நிலவில் பாட்டியின் மடியில் அமர்ந்து கதை கேட்டுக்கொண்டு பால் சோறு உண்ட பருவம் முதல் தனக்கு வாய்த்த அருமை மனைவி தர்மாம்பாளின் மடியில் தலை சாய்த்து இன்பக் கனவுகளில் மயங்கியபடியே தாம்பூலம் வாங்கி கொண்டதெல்லாம் அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நிலவில் படிந்த மேகங்கள் ஒளி பெறுவது போன்று நினைவில் கவிந்து ஒளி பெற்று ஜொலித்து பிறகு விலகி குறைந்து ஒளி இழந்து கரிய இருள் நிழலாய் மாறி நகர்ந்தன மேகம் எங்கே எங்கோ இருக்கும் நிலவு எங்கே நினைவு எங்கே இப்பொழுது இப்போது தான் இருக்கும் நிலை எங்கே நினைத்தால் தான் நினைவா நினைக்காத போது நினைவுகள் இருக்கின்றன நினைவு ஏன் பிறக்கிறது எப்படி பிறக்கிறது நினைவு அப்படியென்றால் என்றால் நினைப்பதெல்லாம் நடந்தவைதானா நடக்காதனவற்றை நினைப்பதில்லையா நினைப்பு என்பது முழுக்கவும் மெய்யா பொய்யை ஆசைகளை அர்த்தமற்ற கற்பனைகளை அசட்டு கற்பனைகளை நினைத்து நினைத்து நினைவு என்ற நினைப்பிலேயே நிஜமாவதில்லையா டொடக் டொடக் தர்மாம்பாளின் கையிலிருந்த இருந்த பாக்கு வெட்டி இரவின் நிசப்தத்தில் பாக்கை வெட்டி தள்ளும் ஒலி கைலாசம் தன் மனைவியை காணும்போது தன்னையும் கண்டார் தர்மாம்பாள் உள்ளங்கையில் வைத்திருந்த வெற்றிலையில் உறைந்து போயிருந்த சுண்ணாம்பை சுரண்டி வைத்து திரட்டி பாக்கையும் சேர்த்து இரும்பு உரலில் இட்டு டொடக் டொடக் என்று இடிக்க ஆரம்பித்தாள் கைலாசத்தின் நாவு பற்கள் இருந்த இடத்தை துள்ளாவியது எனக்கு எப்பவுமே பல்லு கொஞ்சம் தான் உடம்பை ஒரு முறை தடவி பார்த்து கொண்டார் முண்டாவையும் புஜங்களையும் திருகி கைகளை உதறி சொடக்கு விட்டுக்கொண்டார் ரோமம் செறிந்த நெஞ்சிலும் புஜங்களிலும் சர்மம் சற்று தளர்ந்திருந்தாலும் தசை மடிப்புகள் உருண்டு தெரிந்தன கைலாசம் உண்மையிலேயே திடகாத்திரமான மனிதர்தான் உடம்பில் அசுர வலு இருந்த காலமும் உண்டு இப்பொழுது நிச்சயம் ஆள் வலு உண்டு போன வருஷம்தான் சஷ்டியப்த பூர்த்தி தர்மாம்பாளுக்கு ஐம்பதுக்கு மேல் அறுபதுக்குள் அவளுக்கு மூங்கில் குச்சி போல் நல்ல வலுவான உடம்பு தான் இருந்தாலும் உடலில் உரமும் உண்டு இல்லாவிட்டால் ஏறத்தாழ நாற்பத்தைந்து வருஷமாக அந்த உடம்புக்கு ஈடு கொடுக்க முடியுமா கிழவரின் கை மனைவியின் தோளை ஸ்பரிசித்தது என்ன கொஞ்சுறீங்க வெத்தலையை போட்டுக்கிட்டு படுங்க என்று இடித்து நசுக்கிய வெற்றிலை சாந்தை அவரது உள்ளங்கையில் வைத்தாள் மீதியை வாயிலிட்டு குதப்பி ஒதுக்கி கொண்டாள் தர்மாம்பாளுக்கு பற்கள் இருக்கின்றன என்றாலும் புருஷனுக்காக இடிப்பதில் மீத்து தானும் போட்டுக்கொள்வதில் ஒரு திருப்தி ஆறு வருடமாய் இப்படித்தான் அந்த தம்பதிகளிடையே ஒரு சிறு மனத்தாங்கல் கூட இதுவரை நின்றதில்லை ஒரு சச்சரவு என்பதில்லை சீ எட்டினில் என்று அவர் சொன்னதில்லை சொல்லியிருந்தால் அவள் தாங்குவாளா என்பது இருக்கட்டும் அவர் நாவு தாங்காது சிரிப்பும் விளையாட்டுமாகவே வாழ்க்கையை கழித்து விட்டார்கள் கழித்து விட்டார்கள் என்று சொல்லிவிட முடியுமா இதுவரை வாழ்வை அப்படித்தான் கழித்தார்கள் நிலவு இருண்டது எங்கும் ஒரே நிசப்தம் கூடத்தில் படுத்திருந்த முத்து தூக்கத்தில் ஏதோ முனகியவாறே உருண்டான் அறைக்குள்ளிருந்து வளையல் கலகலப்பும் கட்டிலின் கிரீச்சொலியும் பெண்ணின் முணுமுணுப்பும் எங்கோ ஒரு பறவை சிறகுகளை படப்படவென்று கொள்ளும் சப்தம் அதைத் தொடர்ந்து ஒவ்வால் ஒன்று முற்றத்தில் தெரிந்த வான்வழியில் குறுக்காக பறந்தோடியது முற்றத்தில் ஒரு பகுதி இருண்டிருந்தது நிலவு எதிர்ச்சரக கூரைக்கும் கீழே இறங்கிவிட்டது அவர்கள் படுத்திருந்த இடத்தில் நிழலின் இருள் நிலவொளிக்கு திரையிட்டிருந்தது தர்மாம்பாள் தொண்டைக்குள் கலகலவென்று இளமை திரும்பிவிட்டது மாதிரி சப்தமில்லாமல் சிரித்தாள் கிழவரின் அகண்ட மார்பில் அவள் முகம் மறைந்தது பொன் காப்பிட்ட அவளது இரு கரங்களும் கிழவரின் முதுகில் பிரகாசித்தன இருளோ நிலவோ இரவோ பகலோ இளமையோ முதுமையோ எல்லாவற்றையும் கடந்ததுதானே இன்பம் ஆம் அது இன்பம் மனசில் இருப்பது இருந்தால் எந்த நிலைக்கும் எந்த காலத்துக்கும் யாருக்கும் அது ஏற்றதாகத்தான் இருக்கும் தர்மாம்பாலும் கைலாசமும் மனசில் குறைவற்ற இன்பம் உடையவர்கள் வயசை பற்றி என்ன டொக் டொக் கைலாசம் நிலா வெளிச்சத்தில் பாயை இழுத்து போட்டுக்கொண்டு இரும்பு உரலில் வெற்றிலை இடிக்கிறார் அருகே தர்மாம்பாள் படுத்திருக்கிறாள் தூக்கம் அரை தூக்கம் மயக்கம்தான் நீங்க இன்னும் படுக்கலையா ம் நீ வெத்தலை போடுறியா ம் அந்த தூணோரம் செம்பிலை தண்ணி வச்சேன் கொஞ்சம் கொண்டாந்து தாரீங்களா நாக்கை வரட்டுது என்று தொண்டையில் எச்சிலை கூட்டி விழுங்கினாள் எனக்கும் குடிக்கணும் என்றவாறு எழுந்து சென்று செம்பை எடுத்து தண்ணீரை குடித்துவிட்டு கொண்டு வந்தார் கைலாசம் அவர் வரும்போது நிலவொளியில் அந்த திடகாத்திரமான உருவத்தை கண்டு தர்மாம்பாளின் மனம் வாலிப கோலம் பூண்டு அந்த அழகில் லயித்து கிறங்கி வசமிழந்து சொக்கியது அவர் அவள் அருகே வந்து அமர்ந்தார் தாகம் தீர தண்ணீர் குடித்த தர்மாம்பாள் ஆழ்ந்த பெருமூச்சுடன் அவர் மேல் சாய்ந்தாள் வலுமிக்க அவரது கரத்தை லேசாக வருடினாள் அவளுக்கே சிரிப்பு வந்தது சிரித்தாள் என்னடி சிரிக்கிற ஒன்றுமில்லை இந்த கிழங்கு அடிக்கிற கூத்த யாராவது பார்த்தா சிரிப்பாங்களேன்னு நினைச்சே அவர் கண்டிப்பது போல் அவள் தலையில் தட்டினார் யாரடி கிழம் கிழவர் சிரித்தார் அவளும் சிரித்தாள் தர்மாம்பாள் எழுந்து உட்கார்ந்து இன்னொரு முறை வெற்றிலை போட்டுக்கொண்டாள் அவள் பார்வை கவிழ்ந்தே இருந்தது கிழவர் அவள் முகத்தை தடவி கொடுத்தார் அவள் விழிகளை உயர்த்தி பார்த்தாள் அவர் அவள் விழிகளுக்குள்ளே பார்த்தவாறு சிரித்தார் சே நீங்க ரொம்ப மோசம் என்று வெட்கத்துடன் கண்டிக்கும் குரலில் சிணுங்கினாள் தர்மாம்பாள் அனுபவித்த சந்தோஷத்தால் காரணமற்று சிரிப்பும் பொத்துக்கொண்டு வந்தது கிழவருக்கு பெருமை தாங்க முடியவில்லை அவளிடம் ஏதாவது வேடிக்கை பேசி விளையாட தோன்றியது அவருக்கு உள்ளங்கையில் புகையிலையை வைத்து கசக்கியபடி தனக்குள் மெல்ல சிரித்து கொண்டே அந்த காலத்திலே நான் அடித்த கூத்தெல்லாம் உனக்கு எங்கே தெரிஞ்சிருக்க போகுது என்று சொல்லிவிட்டு தலையை அண்ணாந்து புகையிலையை வாயில் போட்டு கொண்டார் ஏன் சீமைக்கா போயிருந்தீங்க தர்மு உனக்கு தெரியாது நீ எப்பவும் குழந்தைதான் உங்கிட்டே அப்போ நான் சொன்னதே இல்லை இப்போ சொன்னால் என்ன கிழவர் கொஞ்சம் நகர்ந்து சென்று சாக்கடையில் எச்சில் துப்பிவிட்டு வந்தார் நம்ம சந்நிதி திரு கோமதி இருக்காளே ஞாபகர்க்கா கால்களிலே சதங்கை கொஞ்ச கருணாகம் போன்ற பின்னல் நெளிந்து திரும்பி வாலடித்து சொல்லல கண்களும் அதரங்களும் கதை சொல்ல இவர்க்கும் எனக்கும் பெரு வழக்கிருக்குது என்ற நாட்டிய கோலத்துடன் முத்திரை பாவம் காட்டி சதிராடி நிற்கும் ஒரு தங்க பதுமை போன்ற கோமதியின் உருவம் தர்மாம்பாலின் நினைவில் வந்து நின்றது ஒரு கணம் மையல் காட்டி மறையாமல் நிலைத்து நின்றது என்ன ஞாபகம் இருக்கா அந்த காலத்துல அவளுக்கு சரியா எவ இருந்தா என்ன இருந்தாலும் தாசினா தாசி அவளுடைய மாதிரி சந்தோஷம் கொடுக்க வீட்டு பொம்பளைங்களாலே ஆகுமா ம் தர்மாம்பாளின் கண்கள் கிழவரின் முகத்தை அர்த்தத்தோடு வெறித்தன மனம் ஓஹோ அந்த காலத்திலே அவன் நாட்டியம்னா பறந்து பறந்து ஓடுவாரே அதுதானா என்று பற்பல நிகழ்ச்சிகளை முன்னிறுத்தி விசாரித்து கொண்டிருந்தது மனம் கிழவர் குறும்பும் குஷியுமாய் பேசிக் கொண்டிருந்தார் என்ன ஒரு தடவை நீலகிரிக்கு மாத்தியிருந்தாங்களே ஞாபகம் இருக்கா கண்ணன் அப்ப வயத்தில் ஏழு மாசம் இல்லையா ம் தர்மாம்பாளின் விழிகள் வெறித்து சுழன்றன இது சத்தியம் இது சத்தியம் என்று அவளுள் ஏதோ ஒரு குரல் எழுந்தது அப்போ தனியா போனேன்னா நினைச்சிட்டிருக்கே போடி பைத்தியக்காரி அந்த கோமதி தான் என் வந்தா அவ உடம்பு செல கணக்காக இருக்கும் அவ என்ன சொன்னா தெரியுமா கடைசியில் கிழவர் தனக்குத்தானே சிரித்து கொண்டார் நானும் இதுவரைக்கும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் ஆம்பளைனா நீங்கள் தான்னா கிழவர் மறுபடியும் சிரித்தார் அது என்ன சிரிப்பு பொய் சிரிப்பா மெய் தர்மாம்பாளின் நெஞ்சில் ஆத்திரமும் துரோகம் இழைக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட ஏமாற்ற வெறியும் தணலாய் தகித்தன நெசந்தானா பின்ன பொய்யா என்ன இப்போ எப்போ அட பாவி கிழவா பொய்யோ மெய்யோ அவள் திருப்திக்காகவாவது மாற்றி சொல்லக்கூடாதா தர்மாம்பாள் கிழவிதான் கிழவி பெண் இல்லையா துரோகி துரோகி என்று அவள் இருதயம் துடித்தது ஆமாம் அது உண்மைதான் பொய் இல்லை ஏனோ அவள் மனம் அதை நம்பிவிட்டது பொய்யாக இருக்குமோ என்று சந்தேகிக்கக்கூடிய இல்லை அதெல்லாம் தாம்பத்திய ரகசியம் திருட்டென்று எழுந்து தட்டு நடந்து சென்று கூடத்து இருளில் வீழ்ந்தாள் தர்மாம்பாள் அடடே தர்மம் கோவிச்சுக்கிட்டியா பைத்தியக்காரி பைத்தியக்காரி என்று விளையாட்டாக சிரித்து கொண்டே பாயில் துண்டை விரித்து படுத்தார் கைலாசம் பிள்ளை விளையாட்டா அது என்ன விளையாட்டோ கிழவரின் நாக்கில் சனியல்லவா விளையாடியிருக்கிறது மணி பன்னிரண்டு அடித்தது கிழவர் தூங்கி போனார் தர்மாம்பாள் தூங்கவில்லை மறுநாள் மறுநாள் என்ன மறுநாளிலிருந்து வாழ்நாள் வரை அவருக்கு அவள் தன் கையால் காப்பி கொடுப்பதில்லை பல் துலக்க குளிக்க வெந்நீர் கொடுப்பதில்லை முதுகு தேய்ப்பதில்லை சோறு படைப்பதில்லை வெற்றிலை பாக்கு இடித்துக் கொடுப்பதில்லை பாவம் கிழவர் அனாதை சிசுவை போல் தவித்தார் அவளை பொறுத்தவரை கைலாசம் பிள்ளை என்றொரு பிறவியே இல்லாத மாதிரி அப்படி ஒருவருக்கு தான் வாழ்க்கை படாதது மாதிரி நடந்து கொண்டாள் அவருடன் யாருடனும் அவள் ஒரு வார்த்தை பேசுவதில்லை மகனும் மருமகளும் துருவி துருவி அவளை விசாரித்தனர் மௌனம்தான் கிழவர் அவர் வாயை திறந்து என்னவென்று சொல்லுவார் மௌனம்தான் அன்று இரவு விஜயா கேட்டாள் பாட்டி நீ தாத்தாவோட டூவா அவள் ஒன்றும் பேசவில்லை ஏன் தாத்தா பாட்டி உன்னோட பேச மாட்டேங்குது நீ அடிச்சியா என்று முத்து கிழவரை நச்சரித்தான் கிழவரால் பொறுக்க முடியவில்லை என்னடி தர்மோ நான் விளையாட்டுக்கு பொய் தான் சொன்னேன் என்ன உனக்கு தெரியாதா மனசார உனக்கு நான் துரோகம் செஞ்சிருப்பேன்னு நீ நினைக்கிறியா இவ்வளவு காலம் என்னோடு வாழ்ந்தும் என்னை நீ தெரிஞ்சுக்கலையா தர்மு தர்மு சி வாழ்ந்தேனா ஐயோ என் வாழ்வே வாழ்ந்ததாக நினச்சி ஏமாந்து போனேன் இதை கூட அவள் வெளியில் சொல்லவில்லை குழந்தைகள் தூங்கிவிட்டன அவர் தானாகவே அன்று வெற்றிலை இடித்து கொண்டார் தர்மு என்னை நீ மாட்டியா அவர் கை அவள் தலையை வருடியது அடிபட்ட மிருகம் போல் உசுப்பிக்கொண்டு கொண்டு நகர்ந்த அவள் உடம்பு துடித்து பதைத்தது சீ என்ற அருவறுப்புடன் உருமினாள் தொட்டிங்கன்னா கூச்சல் போட்டு சிரிக்க அடிச்சிடுவேன் அவளுக்கு மூச்சு இழைத்தது உடல் முழுவதும் வேர்த்து நடுங்கியது அப்படி அவரிடம் அவள் பேசியது அதுவே முதல் தடவை அவரும் திகைத்து போனார் கிழவர் மனம் குமுறி எழுந்து நடந்தார் என்னை என்னை சந்தேகிக்கிறாளே என்று நினைத்த பொழுது மனசில் என்னவோ அடைத்து கண்கள் கலங்கின போற நல்ல கதிக்கு போக மாட்டா என்று மனம் சபித்தது யாருமற்ற நாதியற்ற அனாதை போல் தெரு திண்ணையில் வெறும் தரையில் படுத்து கொண்டார் தர்மாம்பாளை கைப்பிடித்தது முதல் அன்றுதான் முதன்முறையாக அவர் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி வழிந்தது விதி விதி என்று முனகல் விதிக்கு வேலை வந்துவிட்டது இரவு மணி எட்டு தெருவாசற்படியில் கார் நிற்கிறது கூடத்து அறையில் தர்மாம்பாள் படுக்கையில் கிடக்கிறாள் அவளை சுற்றி பேரனும் பேத்தியும் மகனும் மருமகளும் நிற்கின்றனர் டாக்டர் ஊசி போடுகிறார் தெருவில் திண்ணையோரத்தில் நிற்கும் கைலாசம் பிள்ளை பதைக்கும் மனத்தோடு ஜன்னல் வழியாக எட்டி எட்டி பார்க்கிறார் உள்ளே செல்ல அவருக்கு அனுமதி இல்லை டாக்டர் வெளியே வருகிறார் கண்ணன் பெட்டியை எடுத்துக்கொண்டு அவர் பின்னே வருகிறான் டாக்டர் என் உயிர் பிழைக்குமா என்ற கைலாசம் பிள்ளையின் குரல் டாக்டரின் வழியில் குறுக்கிட்டு விழுந்து மறிக்கிறது டாக்டர் பதில் கூறாமல் தலையை குனிந்தவாறே கைலாசம் பிள்ளையின் சோகத்தை மிதித்து கொண்டு போயே விட்டார் கிழவர் தன்னை மீறி வந்த ஆவேசத்துடன் உள்ளே ஓடுகிறார் தர்மோ தர்மோ என்னை விட்டு போயிடாதடி தர்மோ நீட்டி விரைத்து கொண்டு கட்டிலில் கிடக்கும் தர்மாம்பாளின் உடலில் அங்கங்களில் அசைவில்லை உணர்வில்லை உயிர் நெற்றியில் ஒரு ஈ பறந்து வந்து உட்காருகிறது நெற்றிச் சருமம் புருவ விளிம்பு நெழுகிறது கண்கள் அகல விரிந்து ஒருமுறை சுழல்கின்றன கண்கள் கலங்கி கண்ணீர் பெருக தமிழரில் இருந்த பாலை தாயின் வாயில் வார்க்கிறான் கண்ணன் யாரு கண்ணனா பாலில் தாண்டா உறவு இருக்கு அந்த உறவும் ரத்தாயிடும் அதோ சரசா இப்பொழுது பால் வார்க்கிறாள் ரெண்டு குழந்தையையும் வச்சுக்கிட்டு தவிப்பியடி கண்ணே பேரன் முத்து பாட்டி பாட்டி என்று சிணுங்கியபடியே பாலை ஊற்றுகிறான் முத்துவை அள்ளி அணைத்து கொள்ள துடிப்பது போல் கண்கள் பிரகாசிக்கின்றன பயந்து ஒன்றும் புரியாமல் குழம்பி நிற்கும் விஜயின் பிஞ்சு கரங்களால் பாட்டியின் உதடுகளுக்கிடையில் பால் வார்க்கும் அதில் தனி இனிப்போ முகத்தில் அபூர்வ களை வீசுகிறது மடக் மடக்கென்று பால் உள்ளே இறங்குகிறது மேல் துண்டில் முகத்தை மூடிக்கொண்டு உடல் பதறி குலுங்க வந்து நின்றார் கைலாசம் இந்த நிலையிலாவது தன்னை மன்னிக்க மாட்டாளா என்ற தவிப்பு அவர் கைகள் பால் தம்ளரை எடுக்கும்போது நடுங்குகின்றன தர்மோ தர்மோ என பார்க்க மாட்டியா தர்மோ யாரது அவள் விழிகள் வெறித்து சுழல்கின்றன தாழாத சோகத்தில் துடிக்கும் உதடுகளில் கண்ணீருடன் புன்சிரிப்பையும் வரவழைத்துக் கொண்டு பால் தம்ளரை அவள் உதட்டில் பொறுத்துகிறார் கைலாசம் பற்களை கிட்டித்துக் கொண்டு வலிப்பு கண்டது போல் முகத்தை வெட்டி இழுத்து கொண்ட தர்மாம்பாளின் முகம் தோளில் சரிகிறது கடைவாயில் பால் வழுகிறது ஐயோ மாமி என்ற சரசாவின் குரல் வெடிக்கிறது அம்மா பாட்டி முத்து தாயை கட்டிக்கொண்டு அழுகிறான் விஜி ஒன்றும் புரியாமல் விழிக்கிறாள் கண்ணன் தலையை குனிந்து கொண்டு கண்ணீர் வடிக்கிறான் கிழவர் நிமிர்ந்து நிற்கிறார் அவர் முகம் புடைத்து கண்களில் கண்ணீரும் கோபமும் குழம்ப செக்க சிவந்து ஜுவலிக்கிறது கைலாசம் கிழவர்தான் என்றாலும் ஆண் அல்லவா இவளுக்கு என் கையாலே கொல்லி கூட வைக்க மாட்டேன் கையிலிருந்த பால் தம்ளரை வீசி எறிந்துவிட்டு அறையை விட்டு வெளியேறுகிறார் முற்றத்து நிலவில் பால் தம்ளர் கனகனவென்று ஒலித்து உருண்டு கிடக்கிறது அன்று அந்த கடைசி இரவில் அவர்கள் படுத்திருந்த இடத்தில் கொட்டி கிடந்த பாலின் நிலவில் கிரணங்கள் ஒளிவீசிச் சிரித்தன ஆம் அதே நிலவுதான் இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திரு ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியது இதைவிட மனித மனதின் உணர்வுகளை நுட்பங்களை எவரால் அழகாக சொல்லிவிட முடியும் இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள் நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதி உங்களை சந்திக்கிறேன் நன்றி